ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி தேங்காய் தக்காளி வெங்காயம் எதுவுமே இல்லாமல் ஒரு சட்னி செய்யலாம். இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நாம் ஒரே ஒரு பொருள் போதும். அதுக்கு வேர்க்கடலை தான் வேணும். ஒரு 50 கிராம் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துக்கோங்க. கடையில் வறுத்த வேர்க்கடலை வாங்கியிருந்தாலுமே அதையும் நாம் திருப்பி கொஞ்சம் வறுத்துக்கணும். இந்த நல்ல வாசனை வந்தால் தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 50 கிராம் கடலைக்கு ஒரு 10 மிளகாய் எடுத்துக்கோங்க. இதோட காரம் வந்து சுள்ளுன்னு இருக்கணும். நல்லா வெறும் வாணலில் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. தீயை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து நிதானமாக வறுக்கணும். இல்லைன்னா மேல் கடலை கருகும் உள்ளே அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு கடலையை ரோஸ்ட் பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் மிளகாய் கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 பல் பூண்டு இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன பிஞ்சு புளி போதும். புளி அதிகம் சேர்த்தா இதோட சுவை மாறி போயிடும். அதனால் சின்ன பிஞ்சு. அப்புறம் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா தண்ணி சேர்க்காம ஒரு பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கோங்க இதை. அதுக்கப்புறமா இதில் வந்து தண்ணி சேர்த்து நீங்கள் இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம ஜாரை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசி அதையும் இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். சட்னி வந்து நல்லா நீர்க்க இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது இட்லி தோசை எதுவானாலும் அதில் நல்லா முழுகிற அளவுக்கு நிறைய விட்டு சாப்பிட்டா தான் இதோட டேஸ்ட்டு நல்லா தெரியும். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிப்பு செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.